நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது இந்த ஆண்டுல மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படமான விடுதலை இரண்டாம் பாகம் படம் பற்றி. வருட கடைசியில வெளிவந்திருக்கிற இந்த படம் வருடத்துக்கு முந்தைய படங்களை, இதற்கு முன்பு வந்த எல்லா படங்களையும் தூக்கி சாப்பிட்டு கடைசி நேரத்துல வந்து முதல் இடத்துல வந்து நிக்கிது. அது எப்படி நிக்கிது, ஏன் நிக்கிது அப்படிங்கிறத பத்தி இந்த நிகழ்ச்சியை நாம கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம். விடுதலை படம் வந்து மற்ற படங்களை போல இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசமான படம் அப்படிங்கிறதுனால இந்த அந்த படத்தோட பின்னணியை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. என்ன பின்னணின்னா, இந்த படம் நடக்கிற, அதாவது கதை நடக்கிற காலகட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து எண்பது வரையிலான காலகட்டம். இந்த காலகட்டத்துல தருமபுரி, சேலம் பகுதிகளில் பண்ணையாளர்கள், நிலப்பிரபுக்கள், நிலச்சுவார்ந்தார்கள், ஜமீன்தார்கள் தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து மிக கொடூரமாக நடத்துனாங்க அப்படிங்கிறது வரலாறு. இந்த கொடுமைகளை எதிர்த்து அங்க தொழிலாளர்களை ஒன்று திரட்ட, விவசாய தொழிலாளர்களையும் சரி மில் தொழிலாளர்களையும் சரி ஒன்று திரட்டி யூனியன் அமைத்து அந்த மக்களுக்காக பாடுபட்ட கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த கட்சியில பல இளைஞர்கள் அன்னைக்கு சேர்ந்து நிலச்சுவார்ந்தார்களையும் பண்ணையாள்களையும் எதிர்த்து போரிட்டாங்க. அதுல ஒரு குரூப் ஒரு கட்ட வரைக்கும் என்ன ஆகுதுன்னா, யார் யார் போரிடுறாங்களோ அவங்கள எல்லாமே அந்த மில் முதலாளிகள், நிலச்சுவார்ந்தார்கள் ஆளு வச்சு கொலை பண்ணிடுறாங்க. ஸோ இதனால அந்த கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருந்த தோழர்கள் என்ன பண்றாங்கன்னா, இவங்களை வந்து சமாளிக்கணும்னா, இவங்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும்னா, இவங்கிட்ட இருந்து நம்ம விடுதலை வாங்கணும்னா நாமளும் ஆயுதம் ஏந்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு சிறு குழுவாக மக்கள் விடுதலை படை அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த அந்த அமைப்பின் மூலமா அழித்தொழித்தல் வேலை, அதாவது யாரெல்லாம் யாரெல்லாம் கொல்றாங்களோ அவங்கள திரும்ப பழி வாங்குறது, கூண்டோடு பழி வாங்குதல் அப்படிங்கிற முறையில வந்து இறங்குறாங்க. அதை வந்து நம்ம வந்து மக்கள் விடுதலை படைன்னு வெவ்வேறு குழுக்கள் வெவ்வேறு பேர்ல இயங்கினதுனால மொத்தத்துல இவங்களை வந்து நக்சலைட் அப்படிங்கிற பேர்ல போலீஸும் சமூகமும் அழைச்சது. இந்த காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு கம்யூனிஸ்டோட வாழ்க்கை, ஒரு நக்சலைட்டோட வாழ்க்கை, ஒரு மக்கள் விடுதலை படை தலைவரோட வாழ்க்கைய சொல்றாருங்க இந்த படத்துல. இந்த படத்துல என்ன, இது எதை அடிப்படையா வச்சு இந்த இது சொல்லப்படுதுன்னா, ஜெயமோகன் எழுதிய துணைவன் அப்படிங்கிற ஒரு நூலை பத்தி, நூலை அடிப்படையா வச்சுதான் இந்த இந்த கதை, அதாவது விடுதலை படமே எடுக்கப்பட்டிருக்கு. துணைவன் நூல்ல ஜெயமோகன் என்ன பண்ணி வச்சிருந்தாருன்னா, அதாவது எப்படி வந்து போலீசா போலீசாலையும் அதிகார வர்க்கத்தாலையும் அப்ப நக்சலைட்டுகள் பாதிக்கப்பட்டார்களோ, கொல்லப்பட்டார்களோ, அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட்டார்களோ, அதே மாதிரி அப்பாவி மக்களாலும் போலீசா அது நக்சலைட்டாலும் போலீஸும் பாதிக்கப்பட்டாங்க, அவங்களுக்கும் குடும்பம் இருந்துச்சு அப்படின்னு இரு தரப்பு வாதங்களை இருந்து நடுநிலை வகித்து எழுதப்பட்டதுதான் துணைவன். இது பக்கா ஃப்ராடான மோசடியான ஒரு நூல்.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நடுநிலைமையா நின்று நான் எழுதுறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் பேசி அந்த பக்கமும் பேசி ரெண்டுமே நீர்த்து போக செய்யற வேலையை ஜெயமோகன் பண்ணியிருந்தார். இது தவறு. நடுநிலை என்பதே ஒரு தவறான விஷயம். நடுநிலை என்பதே உலகத்துல கிடையாது. நீ ஏதாவது ஒரு பக்கத்துல நின்னாங்கன்னு ரெண்டு பேரும் சண்டைனா ஒண்ணு இந்த பக்கம் நிற்கணும், இல்லை நீ அந்த பக்கம் நடுநிலை வகிக்கிறேங்கிறது ஆக பிராடி. எவனா நடுநிலை வைக்கிறான்னு சொன்னா அவனை ஓட ஓட விரட்டி அடிங்க. ஏன்னா நடுநிலை என்பது இல்லை. உதாரணத்துக்கு ஒரு சொல்ற, ஒரு கோர்ட்ல வந்து ஒரு வழக்கு நடக்குது, ஜட்ஜி தீர்ப்பு சொல்றாரு. ஜட்ஜி அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், ஜட்ஜி வந்து நடுநிலைமையோட நின்று தீர்ப்பு சொல்றாருன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா உண்மை என்ன, அவர் யாரோ ஒரு பக்கம் தான் தீர்ப்பு சொல்றாரு. இவருக்கு தப்பு பண்ணிருக்கா, இவனுக்கு தண்டனை அப்படிங்கும்போது இந்த எதிர்த்தரப்பு பக்கத்தில் நின்று அவர் சொல்றாரு, இவங்க பக்கத்தில் நிற்கிறார். ஏன்னா இவங்க பக்கத்தோட கோரிக்கையை அவன் தப்பு பண்ணினா அவன் தண்டனை கொடுக்கணுங்கிறதானே. சோ ஜட்ஜியோட தீர்ப்பும் வந்து ஒரு பக்கம், அது நியாயத்தின் பக்கமா இருக்கலாம், அல்ல தவறுதலாக நியாயத்தின் பக்கம் இல்லாமல் இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா நடுநிலை என்பது ஒரு மோசமான வார்த்தை. அந்த அடிப்படையில் தான் துணைவன் நாவலை வந்து ஜெயமோகன் எழுதியிருந்தார். ஆனா துணைவன் நாவலை அப்படியே வெற்றிமாறன் படமாக்கியிருந்தான்னா இந்த மாதிரி ஒரு மோசமான படம் தமிழ்லே வந்திருக்காரு. ஆனா வெற்றிமாறன் அப்படி பண்ணல. அந்த நூலோட கதையை எடுத்து கருவை எடுத்துக்கிட்டு தனியா திரைக்கதையை வச்சு தனியா வசனங்கள் எழுதி இந்த கண்டென்ட், அது ஒரு நக்சலேட்டுக்கு ஒரு நக்சலேட்டு தலைவனுக்கும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளுக்கும் இடையிலான ஒரு உறவு, ஒரு பகை, ஒரு ஒரு சின்ன உரசல், அவங்களுக்கான தொடர்பு, இதை வச்சுக்கிட்டு இந்த கதையை நகர்த்திருக்காரு. முதல் பாகம் விடுதலையோட முதல் பாகத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜெயமோகனுடைய பார்வை மாதிரி தான் படம் போகும். இந்த தர இந்த தரப்பு நியாயத்தையும் சொல்லுவாங்க, அந்த தரப்பு நியாயத்தையும் சொல்லுவாங்க, இப்படிதான் முதல் பாகம் வந்து அப்படியே போகும். அப்போ நான் நினைச்சேன், சரி ரெண்டாம் பாகத்துல இதை ஒரு சரி பண்ணிடுவாரு. ஏன்னா அந்த முதல் பாகத்துல அது ஒரு பெரிய குறையா இருந்தது. என்ன நியாயம் சொல்றீங்க, போலீஸுக்காரனுக்கும் நக்சலேட்டுக்கும் எப்படி ஒரே தராசுல வச்சு பார்க்க முடியும்? ரெண்டு பேரையும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இவங்க ஆளும் கட்சியோட கூலிப்படை, அவங்க மக்கள் விடுதலை படை. அது அவங்க எடுத்து தேர்ந்தெடுத்த வழி தவறா இருக்கலாம், ஆயுதம் எடுத்து தவறா இருக்கலாம், தோத்து போனது வரலாறா இருக்கலாம். ஆனா இரண்டு பேரையும் எந்த காலத்திலையும் ஒப்பிடவே முடியாது என்பதுதான் வரலாற்று உண்மை. அந்த மாதிரியே இந்த படத்தை ரெண்டாவது பாகத்தையும் அப்படியே கொண்டு போயிடுவாரோ அப்படின்னு யோசிக்கிறப்போ அப்படி இல்லை. இந்த ரெண்டாம் பாகம் வந்து முழுக்க முழுக்க மக்கள் விடுதலை படையை சார்ந்துதான், அவங்க தரப்புல இருந்துதான் வெற்றிமாறன் இந்த ரெண்டாம் பாகத்தை கொடுத்திருக்காரு. முதல் பாகத்துல கான்ஸ்டபிளான சூரி பெருமாள் வாத்தியார், அதாவது மக்கள் விடுதலை படை குழுவோட தலைவர் பெருமாள் வாத்தியாரை கைது பண்றதோட முதல் பாகம் முடிஞ்சுது. அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுங்கிற ஸ்கிரீன் பிளே தான் அந்த படத்துல இருந்துச்சு. அதுல முக்கியமா சூரியோட பாட்டு தான் அதிகம் பேசப்பட்டது. விஜய் சேதுபதி பாட்டு ரொம்ப கம்மியா தான் இருந்தது. ஆனா இந்த இரண்டாம் பாகம் என்பது முழுக்க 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 விஜய் சேதுபதி, அதாவது பெருமாள் வாத்தியாரோட கதை. அவரை அழைச்சிட்டு போற ஒரு காட்டு வழி பயணத்தை துணைக்கு போற அதே கான்ஸ்டபிளா தான் குமரேசன், அதாவது சூரிய வர்றாரு. அவருக்கு இந்த படத்துல ரெண்டாம் பாகத்துல பெரிய பார்ட் இல்லை, இருந்தாலும் கிளைமாக்ஸ் அவரை வச்சுதான் முடியுது. படத்தோட ஹைலைட்டும் அந்த விஷயமா தான் இருக்கு. ரெண்டாம் பாகம் வந்து முழுக்க முழுக்க விஜய் சேதுபதி கதைன்னு ஏற்கனவே சொன்னேன். அவரு எப்படி ஒரு வாத்தியாரா இருந்தவர் எப்படி வந்து ஒரு போராளி குழுவுக்கு தலைவராக மாறுறாரு, என்னென்ன நடந்தது, எதனால் அவர் மாறினாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்லி அவர் எப்படி திரும்ப மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு, அதுக்கு என்னென்ன மாதிரியான தலைமுறை வாழ்க்கையை வாழ்றாரு, என்னென்ன செய்யறாரு அப்படிங்கிறத ஒரு திரைக்கதையை அமைச்சு போலீஸ் வந்து அவரை முழுக்க முழுக்க ஒரு தீவிரவாதியை அறிவிச்சு அவரை பிடிக்கிறதுக்கு ஒரு பெரும் படையை வந்து காட்டுக்குள்ள அனுப்பி அவரை எப்படி பிடிச்சாங்களா இல்லையா, கொன்னாங்களா கொல்லலையா, இல்ல சட்டத்தின் முன் நிறுத்தினாங்களா அப்படிங்கிறதா இந்த படத்தோட கதை. ஸோ இதுல பெருசா கதைன்னு ஒண்ணும் இல்லை, ஒரு சின்ன ஆனா முந்த முதல் படத்தை விட இந்த முதல் படம் மாதிரியே இந்த படத்துல வந்து ஒரு லவ் போர்ஷன் இருக்கு. மஞ்சு வாரியார் வந்து சர்க்கரை தொழிற்சாலையுடைய முதலாளியோட மகள். அவங்க எப்படி வந்து அந்த மில்லுக்கு எதிராக போராடுகிற ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரை ஒரு கம்யூனிஸ்ட் ஒரு ஆயுதப்படை தளபதியை எப்படி காதலிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த போர்ஷன் வந்து ரொம்ப அற்புதமா எடுக்கப்பட்டிருக்கு. இப்படிலாம் ஆட்கள் இருந்தாங்களா, அது எப்படிங்க ஒரு பெரிய முதலாளி மகளா இருந்துகிட்டு அவங்க எப்படிங்க கம்யூனிஸ்டா இருக்க முடியும், அவங்க எப்படிங்க கம்யூனிஸ்ட் தோழரை காதலிச்சு கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்லாம் நீங்க கேட்க வேண்டாம். ஏன்னா அதற்கு வாழும் அதாவது அதற்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா மணலூர் மணியம்மையை சொல்லணும்னா அவங்க வந்து ஒரு பெரிய நிலப்பிரபு பிராமண குடும்பத்துல பிறந்த அந்த அம்மா கம்யூனிஸ்ட் இயக்கங்களை சேர்ந்து மிகப்பெரிய வேலைகள்லாம் பண்ணவங்க, பல தடவை ஜெயிலுக்கு போனவங்க. ஸோ அந்த மாதிரியான உதாரணங்கள் நிஜத்திலே நிறைய இருக்கு. அது ஏதோ அதீத கற்பனை போலவும் அது மாதிரிலாம் யாரும் இல்லைங்கிற போது யாரும் கருத வேண்டியது இல்லை. அதே மாதிரி விஜய் சேதுபதியுடைய கேரக்டர் வந்து நம்ம புலவர் கலியபெருமாளுடைய கேரக்டரை மையமா வச்சுதான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா அவரு அங்கங்க அதாவது நக்கல் நக்சலைட்டுகள் ஆதிக்கம் நடந்து கொண்டு இருந்த போது தருமபுரி சேலம் மாவட்டங்கள்ல நக்சலைட்டுகள் பெரு பெரு பெரும்பாரியாக இருந்த போது அங்கங்க நடந்த சம்பவங்கள் அங்கங்க நடந்த சம்பவங்களை எடுத்து அதை ஒரு கதையா தொகுத்து கொடுத்திருக்காரு வெற்றிமாறன். விஜய் சேதுபதியோட கேரக்டர் வந்து நக்சலைட் கலிய பெருமாளுடைய கேரக்டரை முன் வச்சு பெருமாளும் பேர் வச்சு அந்த கேரக்டர் பேர் வச்சு உருவகப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா விஜய் சேதுபதியோட இந்த படத்துல வர்ற காட்சிகள் சம்பந்தப்பட்ட காட்சிகள் எல்லாம் புலவர் கலியபெருமாளுடைய வாழ்க்கையில நடந்தது அல்ல, வெவ்வேறு இடங்கள்ல நடந்தது கோர்த்து அவருடைய வாழ்க்கையா சொல்றாங்க. அதுவும் நேரடியாக அவர் கலியபெருமாளுடைய வாழ்க்கை இல்லைன்னு அவங்க முதல்ல டைட்டில் கார்ட்லேயே சொல்லிடுறாங்க. இது யாருடைய நிஜ கதையும் அல்ல, இது முழுக்க முழுக்க கற்பனையான கதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. தருமபுரிய பகுதியை கூட அருமபுரி அப்படிங்கிற பேர்ல தான் படத்துல கூப்பிடுறாங்க. அதனால இது நிஜ கதை அல்ல, நிஜத்துக்கு நெருக்கமான ஒரு கதை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நடிப்பை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி நடிப்பு அரக்கன். அவருக்கு இந்த கேரக்டர்லாம் ரொம்ப அல்வா சாப்பிட்ற மாதிரி லட்டு மாதிரி ரொம்ப ரொம்ப படு யதார்த்தமா ரொம்ப ஈஸியா சட்டில்ரா ரொம்ப அமைதியா குறைவா அமைதியா பேசி நறுக்குன்னு பேசி ரொம்ப பிரமாதமா நடித்திருக்காரு. ஆனா அவருடைய ஹேர் ஸ்டைல் மட்டும் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒரு வெக்கு வச்சு நடிச்ச மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு. அது யதார்த்தமான ஹேர் ஸ்டைல்லே அவர் நடிச்சிருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுது. மற்றபடி அவருடைய நடிப்பை எந்த குறையும் சொல்ல முடியாது. விருதுகளுக்கான வாய்ப்பும் அவருக்கு இருக்கு. மஞ்சு வாரியாரும் அவர் கொடுத்த கேரக்டர் ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் தோழரா அப்படி கிராப் வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு அவங்களும் ரொம்ப இயல்பா நடிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா விஜய் விஜய் சேதுபதியோட நல்ல ஒரு ஒரு மனைவி நெருக்கத்தோட ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய நடிப்பும் பாராட்டப்பட வேண்டிய விஷயமா இருந்தது. அப்புறம் வந்து அந்த விஜய் சேதுபதிக்கு குருவா வருகிற கே கே அப்படிங்கிற கேரக்டர்ல வருகிற கிஷோரும் வந்து நல்ல ஒரு கம்யூனிஸ்ட் தோழர், ஊர்களை நம்ம பார்த்து பழகின கம்யூனிஸ்ட் தோழர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி அவர் அந்த கேரக்டர் திரையில கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. நிறைய பேர் எப்படி நடிச்சிருக்கு. சூரி சூர்யா ஏற்கனவே முதல் பாகத்துல அவர் தன்னோட தன்னுடைய நடிப்பை ப்ரூவ் பண்ணிட்டார். இந்த படத்தை தனியா சொல்றதுக்கு இந்த பாகத்துல ஒண்ணுமே இல்லை. அதே மாதிரி தலைமைச் செயலாளராக வர்ற ராஜீவ் மேனன் ஆகட்டும், போலீஸ் அதிகாரியா வருகிற கௌதம் மேனன் ஆகட்டும், அப்புறம் சேத்தன் ஆகட்டும், அதை போலீஸ்ல துரோகின்னு சொல்லுவாங்கல்ல அந்த சேத்தன் ஆகட்டும், இவங்க எல்லாருமே நடிப்புல எந்த குறையும் வைக்காம பிரமாதமா நடிச்சிருக்காங்க. போலீஸ்லயும் உள் உள்குத்து சண்டைகள், அதுலயும் துரோகங்கள், இந்த மாதிரி ஒரு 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 பிடிக்க படையா போகும்போது அவங்களுக்குள்ள எழுகிற அந்த உள் அரசியல் எல்லாத்துக்குமே இந்த படத்துல வெளிப்படையாவே பேசப்பட்டிருக்கு. அது ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அரியலூர் ரயில் விபத்தை அரியலூர் ரயில் விபத்துன்னு காட்டல, இருந்தாலும் ஒரு ரயிலுக்கு குண்டு வைக்கிற அந்த சம்பவத்தோட இன்னொரு பகுதியை இப்படியும் நடந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காங்க. முதன் முதல்ல அது வந்து நமக்கு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த ரயில் விபத்து தீவிரவாதிகளால குண்டு வைக்கப்பட்டு பல பேர் செத்தாங்க அப்படிங்கிற தகவல் தான் நம்மகிட்ட இருக்கே தவிர அதுக்கு இன்னொரு முகம் இருக்கு, இப்படியும் நடந்திருக்கலாங்கிற ஒரு விஷயத்தையும் அதுல சொல்லியிருக்கிறது ரொம்ப பிரமாதமா இருக்கு. இந்த விஷயத்துல வந்து வெற்றிமாறனோட துணிச்சலை கண்டிப்பா நம்ம பாராட்டணும். இளையராஜாவோட பின்னணி இசை ரொம்ப பிரமாதம் அப்படின்னு சொல்றது கரும்பு இனிக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி. ஏன்னா அவர்களாம் இந்த மாதிரி படம்லாம் லட்டு மாதிரி, பின்னணி இசைக்கு லட்டு மாதிரி. ஆனா நான் பாடல்கள் அவ்வளவு சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து முதல் பாகத்துல போட்ட அந்த காட்டு மல்லியவே தான் அப்படியே அப்படியே திருப்பி தினம் தினமும் போட்டிருக்காரு. நீங்க அந்த பாட்டை கேட்குறமா இந்த பாட்டை கேட்குற மாதிரி டவுட் ஓரளவுக்கு ரெண்டு பாடல்களுமே ஒரே மாதிரி தான் இதுல போட்டிருக்காரு. அதையும் அவரே பாடி இருக்கிறாரு. அதனால எனக்கு பாடல்கள்ல பெருசா உடன்பாடு. ஆனா கேட்கப்போ நல்லா இருக்கு. நல்ல பாட்டில நல்ல பாட்டை நீங்க எத்தனை தடவை எப்படி மாத்தி கித்தி போட்டாலும் நல்லாதான் இருக்குமே தவிர, ஆனா இதுல பாடலுக்கு அவர் மெனக்கடலர் தான் நான் சொல்லுவேன். ஆனா பின்னணி இசையில பிரமாதப்படுத்திருக்காரு. அப்புறம் வந்து ஒளிப்பதிவாளர் வேல்ராஜ் பிரம்ம அவர் தாங்க. நாம இந்த சூரி விஜய் சேதுபதிக்கு அடுத்த ஹீரோ யாருன்னு கேட்டா வேல்ராஜ் தான். என்ன பிரம்ம, அதாவது ஒரு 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 மர்ம பங்களா ஒரு சித்திரவதை கூட எப்படி இருக்கணுமோ அந்த லைட்டிங்ஸோட அப்படி பிரமாதமா அடிச்சிருக்கு. அதே மாதிரி கிளைமாக்ஸ்ல அந்த மலையில நடக்கிற அந்த பனிகளுக்கு இடையில நடக்கிற அந்த துப்பாக்கி சண்டையில அவருடைய உழைப்பு, அவருடைய டீமோட உழைப்புல ரொம்ப பிரமாதமா இருக்கு. நிச்சயமா வேல்ராஜுக்கு நிச்சயமா இந்த படத்துக்கான ஒரு சிறந்த ஒளிப்பதிவு ஒளிப்பதிவாளர்களுக்கான விருது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி படு யதார்த்தமான ஒளிப்பதிவை வேல்ராஜ் கொடுத்திருக்கிறாரு. சரி, படத்தை பத்தி இப்படி ரொம்ப பாராட்டிக்கிட்டே வரியா, அது என்ன அவ்வளவு அற்புதமான படமா, நூறு மார்க் கொடுத்துடலாமா, என்ன இவ்வளவு பிரமாதமான படமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இல்ல இல்ல அப்படிலாம் சொல்லவே இல்லை. இந்த படத்துலயும் குறைகள் நிச்சயமா இருக்குது. குறிப்பா சொல்லணும்னா இந்த படத்தோட கதையை வந்து ரெண்டு பேரும் மூணு பேரோட பார்வையில இயக்குனர் கொண்டு போயிருக்காரு. விஜய் சேதுபதியோட பார்வையிலையும் படம் நகருது, சூரியோட பார்வையிலையும் படம் நகருது, பொதுவான பார்வையிலையும் படம் நகருது. இதனால நமக்கு ஒரு சின்ன குழப்பம் வருது. ஒரு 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 காட்சி ரெண்டு மூணு காட்சி ஓடுனதுக்கு பிறகு ஓஹோ இந்த கதை போல் இப்படி இந்த பீரியட்ல நடக்கிற கதை போல் இருக்கும், ஸோ இது விஜய் சேதுபதி கதையை அவர் சொல் இப்படி நமக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வர்றதுக்கான அளவுக்கு இந்த திரைக்கதை அமைஞ்சிருக்கிறது ஒரு பெரிய குறையா இருக்கு. ஒருவேளை இது எடிட்டரோட தவறா அப்படின்னு எனக்கு தெரியல. அப்புறம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பண்ணை உரிமையாளர்களிடமிருந்தும் நிலப்பொருத்துவங்களை வந்து காப்பாற்றி ஜாதி வெறியை ஒழிக்கிறத கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் பாடுபட்டது. ஆனா இந்த படத்துல ஆளுங்கட்சியை சரி கட்டுறதுக்கா, ஆளுங்கட்சியை திருப்திப்படுத்துறதுக்கா, அல்ல ஆளுங்கட்சியை சேர்ந்த நிறுவனம் ரெட் ஜெயண்ட் வெளியிடுறதுனாலயான்னு தெரியல. அதுல திமுகவையும் இவர் சேர்த்திருக்காரு. ஏன்னா ஒரு டயலாக் வருது, அன்னைக்கு ஒருத்தர் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்ததுனாலதான் நீ இன்னைக்கு வந்து வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு அலையிற அப்படிங்கிற மாதிரி கருணாநிதி கள்ளக்குடியில தலை வச்சு நடத்தின போராட்டத்தை நினைவுபடுத்தி ஒரு வசனம் வச்சிருக்காங்க. அப்புறம் அதே மாதிரி எங்க போனாலும் நீங்க இந்த கருப்பு சட்டைக்காரனும் சிவப்பு சட்டைக்காரனும் என்னைக்கு வந்தானோ அன்னைக்கு எங்க இதே போச்சுன்னு வந்து ஆதிக்க சக்திகள் பேசுற மாதிரியும் டயலாக் இருக்கு. ஆனா முழுக்க முழுக்க அங்க வந்து ஜாதி எதிர்ப்பு போராட்டம் நடத்தியதும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இயக்கங்கள் கண்டதும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் தவிர திமுக அல்ல. திமுக என்ன என்ன பண்ணுச்சுன்னா மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் ஜாதியை வளர்த்தாங்க, ஜாதி பலத்தை பெருக்குனாங்க. இதுதான் வரலாற்று உண்மையை தவிர அவங்க ஜாதியை ஒழிச்சான்னு இப்பவும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்பவுமே அவங்களோட ஓட்டு அரசியலுக்காக ஜாதிகளை பின் பின்பற்றி தான் இருக்கிறாங்க, ஜாதிக்கு பின்னாடி தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு வரலாற்று தவற வெற்றிமாறன் செய்திருக்கிற செய்திருக்கிறதா நான் நினைக்கிறேன். அப்புறம் வெற்றிமாறன் என்ன பண்ணுவார்னா கிளைமாக்ஸ்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத ஆடியன்ஸோட பார்வைக்கு விட்டுருவாரு. இப்படி நடந்திருக்குமோ அப்படி நடந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வைக்கு விடுறத ஒரு ஒரு ஸ்டைலா வச்சிருக்காரு. நீ விசாரணை படத்துல கூட பாத்தீங்கன்னா யார் யார் ரெண்டு ரெண்டு துப்பாக்கி குண்டு சத்தம் கேட்கும், கேட்டோன்னு நம்ம தான் நினைச்சுக்கணும் யார் யாரை சுட்டுருப்பா, அவர் இவரை சுட்டுருப்பாரு, இவர் அவரை சுட்டுருப்பாரு, நம்ம முடிவு பண்ணிக்கணும் மாதிரி அந்த விசாரணையோட கிளைமாக்ஸை முடிச்சிருப்பாரு. அதே மாதிரி இதுலயும் ஒரு கிளைமாக்ஸை அப்படி நம்ம பார்வையில விட்டுருக்காரு, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளைமாக்ஸை சூரி மூலமா வச்சுட்டு போயிருக்காரு. ஆனா இது எனக்கு என்னமோ ஒரு ஒரு சினிமாட்டிக்கான ஒரு விஷயமா இருக்கு, வலிந்து திணிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. நறுக்குன்னே அவர் இந்த கிளைமாக்ஸை முடிச்சிருக்கலாம். ஒரு ஒருத்தனுக்கு இது நியாயம்னு படுது, அந்த நியாயத்தை அவர் செஞ்சுட்டு போக வேண்டியது தானே, அதே தொக்கல்ல விட்டுக்கிட்டு நீங்களே பார்த்து முடிவு பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கிளைமாக்ஸை விட்டுருக்கிறது கொஞ்சம் சினிமாத்தனமா எனக்கு தெரியுது. மற்றபடி இந்த படம் தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். ஒரு எழுதப்படாத ஒரு பெரிய வரலாற்றை காட்சி காட்சி அனுபவங்கள் மூலம் சொல்ற படம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வெற்றிமாறன் தமிழ் சினிமாவோட தரமான இயக்கர்கள் இன்னைக்கு நம்பர் ஒன்னுல இருக்காரு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நான் இதற்கு முந்தைய சொன்ன இந்த குறைகளை தவிர்த்து விட்டு பார்த்தா இது அற்புதமான படம். இந்த படத்துக்கு ஒலிபெருக்கியோட நட்சத்திர மதிப்பீடு நான்கு. நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.